புனித அருளானந்தர். அருளானந்தர் என அன்போடு அழைக்கப்படும் ஜான் டி பிரிட்டோ ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் நாள் போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் பிறந்தார். இவருடைய குடும்பம் போர்ச்சுகல் நாட்டு மன்னர் இரண்டாம் பெட்ரோ என்பவருக்கு மிக நெருக்கமான குடும்பம். இம்மன்னரும் ஜான்டி பிரிட்டோவும் மிக நெருக்கமான நண்பர்கள். ஜான்டி பிரிட்டோ சிறு வயதில் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருந்தார். இதனால் இவருடைய அன்னை இவரை தூய சவேரியாரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். சவேரியாரே, என்னுடைய மகன் உயிர் பிழைத்தால் உம்மை போன்று என்னுடைய மகனையும் அருட்பணிக்காக அனுப்பி வைப்பேன் என்றார். அவர் ஜெபித்தது போன்று ஜான்டி பிரிட்டோ உயிர் பிழைத்தார். அதனால் இவருடைய அன்னை இவரை இறைப்பணிக்காக அர்ப்பணித்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் சேசு சபையில் சேர்ந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். படிக்கின்ற போதே அறிவோடும் ஞானத்தோடும் இருந்ததால் குருமடத்தில் இவரை பேராசிரியராக பொறுப்பில் அமர்த்த நினைத்தார்கள். ஆனால் இவரும் நான் தூய சவேரியாரை போன்று இந்தியாவிற்கு சென்று மறைபோதக பணியாற்ற வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார். இது இவருடைய தாய்க்கு பிடிக்கவே இல்லை. இவர் தன்னுடைய மகன் அருகே இருந்து இறைப்பணி ஆற்றினால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தார். ஆனால் தன் மகன் இப்படி தொலைதூர நாட்டிற்கு சென்று இறைப்பணி ஆற்றப் போவதாக சொல்கிறானே என்று சொல்லி மேலிடத்திற்கெல்லாம் சென்று இவரை தடுக்க பார்த்தார். அதற்கு ஜான்டி பிரிட்டோ இந்தியாவிற்கு சென்று திருமறையை போதிப்பதுதான் தன்னுடைய லட்சியம் என மிக உறுதியாக இருந்தார். அதனால் இவருடைய தாயார் மறுப்பேதும் சொல்லாமல் அனுப்பி வைத்தார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் உள்ள கோவாவில் வந்திறங்கிய ஜான்டி பிரிட்டோ இங்கிருந்து சூழ்நிலைகளை பார்த்துவிட்டு ஒரு இந்து சன்னியாசியை போன்று உடை தரித்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டார். அதன் பின்னர் இவர் ஜான்டி பிரிட்டோ என்ற தன்னுடைய பெயரை அருளானந்தர் என மாற்றிக்கொண்டு ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவித்தார்.
அப்போது மதுரையை தலைமை பீடமாக கொண்டு மதுரை மிஷன் செயல்பட்டு கொண்டிருந்தது. சில காலத்திலேயே அதன் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஜாண்டி பிரிட்டோ என்ற அருளானந்தர் தொடக்கத்தில் தட்டுவாச்சேரி என்ற பகுதியில் மறைப்போதக பணியை செய்தார். இப்போது அவ்வூர் தஞ்சாவூருக்கு அருகே உள்ளது. அருளானந்தர் ஆண்டவர் இயேசு பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதை கேட்ட மக்களில் நிறைய பேர் மனம் மாறினார்கள், கிறிஸ்தவ மதத்தை தழுவி கொண்டார்கள். அப்போது அங்கே இருந்த குறுநில மன்னர் அருளானந்தரையும் இவரை சார்ந்த மக்கள் சிலரையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். அந்த குறுநில மன்னனின் அரண்மனையில் இருந்த குதிரைகள், யானைகள் அனைத்தும் நோய்வாய்ப்பட்டு கீழே விழுந்தன. இதனால் பயந்து போன அந்த குறுநில மன்னன், அருளானந்தர் சாதாரண மனிதர் கிடையாது, அவர் இறை மனிதர். அதனால் தான் அவரை துன்புறுத்த அரண்மனையில் இருந்த உயிரினங்கள் நோயில் விழுகின்றன என்பதை உணர்ந்து இவரையும் இவரோடு இருந்தவரையும் விடுதலை செய்து அனுப்பி வைத்தான். அத்தோடு அப்பகுதியில் நற்செய்தியை அறிவிக்க வேண்டாம் என்று சொல்லி எச்சரித்து அனுப்பி வைத்தான். அதன் பிறகு அருளானந்தர் தஞ்சாவூர் பகுதியில் இருந்து ராமநாதபுரம் பகுதிக்கு சென்று நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார். அப்பகுதியில் இருந்த சாதாரண மக்கள் இவர் போதித்த நற்செய்தி கேட்டு மனம் மாறினார்கள், கிறிஸ்தவ மதத்தையும் தழுவினார்கள். இந்த நேரத்தில் தான் அருளானந்தருக்கு இவருடைய சொந்த மண்ணில் இருந்த இவருடைய நெருங்கிய நண்பரான இரண்டாம் பெட்ரோ என்பவரிடமிருந்து அழைப்பு வந்தது. அதனால் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் போர்ச்சுகல் நாட்டிற்கு சென்றார். அங்கே மன்னன் இரண்டாம் பெட்ரோ அருளானந்தரை தன்னுடைய அரசவையில் ஆலோசகராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் இவரும் இந்தியாவில் மறைபோதக பணியை செய்து அங்கே தன்னுடைய உயிரை துறப்பதை தனது கனவு லட்சியம் என்று சொல்லி மறுத்துவிட்டார். சில நாட்கள் போர்ச்சுகலில் இருந்த அருளானந்தர் மீண்டுமாக ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவிற்கு திரும்பினார். இந்தியாவிற்கு வந்த இவர் மீண்டுமாக ராமநாதபுரம் பகுதியில் தன்னுடைய மறைபோதக பணியை இன்னும் சிறப்பாக செய்ய தொடங்கினார். அப்போது தடியதேவா என்னும் குறுநில மன்னன் நோய்வாய்ப்பட்டு கிடந்தான். அவருக்கு எத்தனையோ வைத்தியர்கள் வந்து சிகிச்சை அளித்தும் அவருடைய நோய் நீங்கவில்லை. இந்த நேரத்தில் அவர் அருளானந்தரை குறித்தும் இவரால் நடக்கும் புதுமைகள் குறித்தும் கேள்விப்பட்டான். எனவே அவர் அருளானந்தரை தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைத்து ஜெபிக்க சொன்னான். அருளானந்தர் அவருக்காக இறைவனிடம் ஜெபிக்க தொடங்கினார். அற்புதமாக அவரிடம் இருந்த நோய் அவரை விட்டு விலகியது. இதனால் அவர் அருளானந்தரிடமிருந்து திருமுழுக்கு பெற்றார். அவர் திருமுழுக்கு பெற்ற பிறகு கிறிஸ்துவின் போதனைகளை குறித்து இன்னும் அறியத் தொடங்கினார். அவர் ஐந்து மனைவிகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்.
இயேசுவின் போதனைகளை கேட்ட பிறகு அவர் தன்னுடைய முதல் மனைவியை மட்டும் தன்னோடு வைத்துக் கொண்டு மற்ற நான்கு பேரையும் அவர்களுடைய வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். தடியதேவரால் வீட்டிற்கு அனுப்பப்பட்ட நான்கு மனைவியருள் ஒருவர் மன்னர் சேதுபதியின் சகோதரி. இச்செய்தியை கேட்டு மன்னன் சேதுபதி சீற்றம் கொண்டார். அவன் கூலி ஆட்களை வைத்து இப்பிரச்சனைக்கு காரணமாகிய அருளானந்தரை கொலை செய்ய திட்டம் தீட்டினான். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தில் மன்னன் சேதுபதி அருளானந்தரை கைது செய்து சித்திரவதை செய்தான். பாழின் கிணற்றில் தலைகளாக இறக்கினான். பாறையில் உருட்டி விட்டான். இப்படியாக அருளானந்தரை பல்வேறு விதங்களால் சித்திரவதை செய்தான். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அருளானந்தரை ஓரியூர் இழுத்து சென்றவன் அங்கே ஒரு கழுமரத்தில் ஏற்றி தலையையும் கைகளையும் கால்களையும் துண்டித்தான். இதனால் அருளானந்தர் ஓரியூர் மண்ணிலேயே ஆண்டவர் இயேசுவுக்காக மறைசாட்சியாக உயிர் துறந்தார். அருளானந்தர் இறந்த பிறகு ஏழு நாட்கள் தொடர்ந்து அவ்வூரில் மழை பெய்தது. இத்தனைக்கும் அது கோடை காலம். அருளானந்தர் மறைசாட்சியாக உயிர் நீத்த செய்தியை கேள்விப்பட்ட போர்ச்சுகலில் இருந்த இவருடைய அன்னை மிகவும் வருந்தி துக்கம் கொண்டவருக்கான ஆடையை உடுத்தினார். ஆனால் அருளானந்தரின் நெருங்கிய நண்பரான இரண்டாம் பெட்ரோ, இது துக்கப்பட வேண்டிய காரியம் கிடையாது, மகிழ்ந்திருக்க வேண்டிய காரியம் என்று சொல்லி அந்த அன்னைக்கு அரசிக்கு உரிய ஆடை அணிவித்து அவரை சிறப்பு செய்தான். இவருடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் அருளானந்தர் கொலைக்களமாகிய ஓரியூரை நோக்கி குதிரை வண்டியில் கட்டி இழுத்துச் செல்லப்பட்டார். அவருடைய உடலெங்கும் காயங்கள் ஏற்பட்டு இரத்தம் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. அப்போது இவர் புல்லூர் என்ற இடத்திற்கு அருகே சென்றபோது அருளானந்தரின் நிலை கண்டு அவர் மீது பரிதாபப்பட்ட ஓர் இந்து பெண்மணி தன்னுடைய வீட்டிலிருந்து கொஞ்சம் மோர் கொண்டு வந்து இவருக்கு குடிக்க கொடுத்தார். அதை அன்போடு பருகிய அருளானந்தர் அந்த பெண்மணியிடம் இந்த ஊரின் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் புல்லூர் என்றார். அருளானந்தர் அவரிடம், இனிமேல் இந்த ஊர் புல்லூர் என அழைக்கப்படாது, மாறாக நெல்லூர் என அழைக்கப்படும் என்று ஆசிர்வதித்து சென்றார். அவரது ஆசீர்வாதத்தால் இன்றைக்கும் அந்த ஊர் நெல் விளையும் ஊராக விளங்கிக் கொண்டிருக்கிறது. அவ்வூரை சுற்றியுள்ள ஊர்கள் அனைத்தும் வறண்டு கிடக்கும் போது இந்த ஊர் மட்டும் வளம் கொளிக்கும் ஊராக இருப்பதை பார்க்கும் போது அது அருளானந்தரின் ஆசீர்வாதம் அன்றி வேற என்னவாக இருக்க முடியும் என்று எண்ண தோன்றுகிறது. தூய அருளானந்தர் ஆண்டவர் இயேசுக்காக அவருடைய நற்செய்திக்காக தன்னுடைய உயிரை துறந்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இவர் நினைத்திருந்தால் மன்னன் பெட்ரோவின் அரண்மனையில் அரசு சபை உறுப்பினராக சுகபோக வாழ்வு வாழ்ந்திருக்க முடியும். அல்லது ஏதோ ஒரு குறுமடத்தில் பேராசிரியராக பணியாற்றிவிட்டு நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இவர் அப்படி செய்யவில்லை. இவர் இந்திய மண்ணிற்கு வந்து நற்செய்தியை அறிவித்து அதன் வழியாக தன்னுடைய உயிரை இழப்பதை லட்சியமாக கொண்டு வாழ்ந்தார். அதன்படி இவர் தடிய தேவாவின் தவற்றை சுட்டிக்காட்டி அவரை மனமாறச் செய்தார். அதற்காகவே தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். மறவ நாட்டு மாணிக்கம் என அன்போடு அழைக்கப்படும் தூய அருளானந்தரின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நாமும் அவரை போன்று இறை இயேசுவுக்காக வாழ்வோம். இறை இயேசுவின் நற்செய்தியை எங்கும் பரப்புவோம் என்ற உறுதிமொழி ஏற்போம். அதன் வழியாக இறைவனின் இறையாசியை நிறைவாய் பெறுவோம். புனித அருளானந்தர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.